ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நான் பேசின மாதிரி தான். இன்றைக்கி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மட்டும், ஏன்னா இப்போ வந்துட்டு பூவா பார்த்துக்கிடலாம் யாரும் இல்லை, நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வெளியில் தூக்கிட்டு போக சொல்கிறான். வெளியில் எப்படி தெரியுமா இருக்குங்க, ஊரில் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அது வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். வெளியில எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருக்குது. எனக்குமே சரி இவனுக்குமே சரி வேர்த்துக்கிட்டே இருக்குது. அப்படி தான் இருக்குது. ஆனால் இவன் வெளியிலே தான் போகணுன்ட்டு இருக்கிறான். எனக்கு இப் இனிமேல் நான் வந்துட்டு எங்கேயுமே நான் அனுப்புகிறதா முடிவு பண்ணி அனுப்புகிறதா இல்லை. நீ தானே அடித்த, நான் தேய்ச்சி விடணும் பாருங்க. இவன் தான் இப்போ கட்டிலில் மோதிக்கிட்டான். ஆ நான் வந்து வெளியில் அனுப்புகிறதா இல்லை. நான் ரொம்ப அனுபவப்பட்டுட்டேன், கஷ்டப்பட்டுட்டேன். அப்போவுமே சரி இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் அதுக்காக நம்ம சாப்பிட்ற டயத்துலலாம் பார்த்துக்கிடணும் தானே. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டா அடுத்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏதாவது கொடுத்துருவாங்கன்னு நான் ரொம்ப பயப்படுவேன். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் எப்படி கொடுப்பேங்கிறது தெரியும், அதனால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது இவனுக்கு என்ன கொடுக்குறது. இன்னுமே பூவாவுக்கு நான் வந்துட்டு பச்சை தண்ணி கொடுக்குறதில்ல, சுடு தண்ணி தான் நான் கொடுப்பேன். என்னாச்சுனாக்கா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அண்ணி தூக்கிட்டு வராங்க. சட்டை ஃபுல்லாக நனைஞ்சிருந்துச்சு. எனக்கு வந்ததுன்னா கோவம் தாங்க முடியலை. எனக்கு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு என்னென்னு கேட்டேன். இந்த மாதிரி தண்ணி குடிச்சிருக்கிறான் அவங்க வீட்டிலன்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக சொல்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி. ஜுரம் வந்துருச்சுன்னா இங்கே உண்மையில சொல்கிறேன், ஜுரம் வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டலே இல்லைங்க இந்த ஊரில். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அடுத்து குழந்தைக்குன்னு பார்க்குறதுக்கு தனியாக ஹாஸ்பிட்டலே இல்லை. இருவா தனியாகவே ஹாஸ்பிட்டல் கிடையாது. அப்படி இருக்க காட்டியும் பூவாவுக்கு இந்த மாதிரி பச்சை தண்ணியை கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு அதனால் அது ஒரு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் பூவா வந்துட்டு நம்ம கைக்குள்ளேயே வச்சு ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் என்னோடய கண்ட்ரோலில் இருந்தால் தான் ஆகும். நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, கொஞ்ச நேரம் பொறுப்பான். காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்துச்சு. எனக்கு தூங்கி எந்திரிச்சு அது என்னென்னா, நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு நேற்று யூடியூப்பில் வந்துட்டு மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்துட்டு அதுக்கு தான் நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். நமக்கு வந்துட்டு மானிட்டைசேஷன் கிடைக்கிற அளவுக்கு நம்ம சேனல் வந்துட்டு வருமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் அப்ளை பண்ணிட்டேன். நேற்று அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும் அவங்க செக் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை. இருந்தாலுமே நேற்று எனக்கு வந்துட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு. நேற்று நேற்று பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் தூங்கி எழுந்திரிச்சு எப்பயுமே நான் மொபைலை தான் பார்ப்பேன். மொபைல் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தாங்கன்னா எனக்கு யூடியூப்லேருந்து மெயில் வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியலை. எனக்கு என்னோடய சேனல் மான் மானிட்டைசேஷனுக்கு ஓகே ஆயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. உண்மையிலே என்னோடய சேனல் செத்து போச்சுன்னு நினச்சேன். அதுக்கும் உசுறு இருக்குன்ட்டு நான் உண்மையில நான் ரொம்ப புரிஞ்சுட்டேன்.
அம்மா அம் வந்தாங்கல்ல, அவங்க யார் தெரியுமா? அம்மாவோட அண்ணன், ஸ்வைனோட மாமா வந்திருந்தாங்க. அவங்கள நான் வந்துட்டு பார்க்குறதோ எதுவுமே பண்ணக்கூடாது, தலைக்கு துணி போட்டுருவாங்க. அதெல்லாம் தலைக்கு துணி போட்டு பாருங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆ சரி ஓகே. ம் காலைல தூங்கி எந்திரிச்சு பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. ஏ நமக்கு என்னடா ம நமக்கு வந்து சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு, எனக்கு அவ்வளோதான். இனிமேல் நம்ம அடுத்தடுத்ததில் நம்ம எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஏன் பண்ணிட்டோம். பண்ணி வந்துட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சரி சொல்லலான்ட்டு தான் நினச்சேன். சார் இது வந்துட்டு எப்படின்னா மானிட்டைசேஷன் இப்போ வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் வந்துருச்சு. ஜூலை பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வந்துட்டு நிறைய ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் வந்துட்டு இப்போ வந்துட்டு எல்லா சேனலுக்குமே வந்துட்டு இப்போ வந்து ரெவென்யூலாம் கிடைக்காது. அதேமாதிரி மானிட்டைசேஷன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வந்துட்டு சரி அது வந்து நமக்கு ஆகாது, ஏற்கனவே எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் வந்துட்டு போயிட்டு எனக்கு அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா நம்ம சேனலெல்லாம் வ வராது அப்படின்னு நினச்சேன். எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதையும் மீறி வந்துருச்சு. சரி ஓகே, அது ஒரு காலையில உள்ள சந்தோஷமான செய்தி, அது ஒன்று. அப்புறம் ஒரு செய்தி, பூவா வெளியில் போயிட்டு இருந்தேன்னா அந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இங்கே பாருங்கள், கீழே விளையாடுறதுக்கு என்ன தெரியுமா கொடுத்துருக்குறேன். இந்த பர்ஸு எடுக்க முடியலை. இந்த இதில் எல்லாமே இருக்குது, எல்லாமே இப்போ ஏடிஎம் கார்டு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் போட்டு களைச்சி போட்டு வச்சிருவோம். அந்த இதில் கொடுக்குறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியலை. அஞ்சரை மணிக்கு போனாங்க. அஞ்சரை அஞ்சரை மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரை அரிசி கொடுப்பாங்களாம். சரி அண்ணி போனாங்க. சரின்னு சொல்லிட்டு பூவா வந்துட்டு தூக்கிட்டு போகிறேன்னாங்க. போகிறேன்னு கூட என்கிட்ட சொல்லலை. சரி ட்ரெஸ் எடுத்து போட்டு விடு அப்படின்னாங்க. சரி ஏதோ பக்கத்தில் என்ன பக் கடைக்கு அந்த மாதிரி பக்கத்துல எல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நான் போ வந்துட்டு தூக்கிட்டு போக சொல்லுவேன். அவனும் போயிடுவான், பக்கத்து வீட்டுக்கோட தூக்கிட்டு போவாங்க, போயிடுவான். அங்கே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரேஷன் கடை எங்கே இருக்குதுன்னு தெரியாது. நான் பக்கமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு நான் நான் இருந்தேன். ஏன்னா ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம அண்ணி வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப தூரத்துக்கெல்லாம் கொண்டு போயிட மாட்டாங்க, எனக்கு தெரியும். சரி உடனே வர்ற மாதிரி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி சரின்ட்டு எடுத்து மாட்டிட்டு சரி பூவா ரூம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டுமேன்ட்டு சரி இந்த ஒன்றா போய் எடுத்து கொடுக்கணும் என்னட்ட ஏறி இருக்கட்டும். அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டேன். அஞ்சரை மணி இருக்கும் அப்போ கரெக்டாக அஞ்சரை மணி இருக்கும். போ போயிட்டோம். பக்கத்து வீட்டு நம்ம வண்டியை தான் எடுத்துகிட்டு போனாங்க. பக்கத்து வீட்டு பையனை கூட்டிகிட்டு போனாங்க. பூவா முன்னாடி உட்காந்துருந்தான். இன்னொரு இன்னொரு பக்கத்தில் உள்ளவங்களும் போனாங்க. அண்ணி கூட ரெண்டு பேரும் ஒன்றா போனாங்க. பூவா முன்னாடி போனால் பைக்கில் மூணு பேருமா போயிட்டாங்க. தோனி வீட்டில் இல்லை. தோனி வந்துட்டு வயலில் இருந்துச்சு, வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. மணி இப்போ அஞ்சரை மணி. நான் கேட்டேன் வந்துடுவீங்களான்னு சீக்கிரமாக கேட்டேன். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் மனசு சரியில்லை. ஏன்னா பூவா வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்வைன் ம ஸ்வைன்கிட்ட பைக்கில் போகிறதுக்கு மட்டும்தான் நான் கொடுப்பேன். அடுத்து தோனி பத்திரமா கொண்டு போகும். அது யாரையும் நம்பி நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு பயமாக இருக்குது. பூவாவுக்கு வந்து ரொம்ப வயசு இல்லை. பூவாவுக்கு ரெண்டு வயசு கூட முழுசாகலை. அடுத்த மாதம் அவனோட ரெண்டாவது பர்த்டே வரும். ரெண்டு வயசு கூட இன்னும் முடியலை அவனுக்கு. ஒரு ஒன்றரை ஒன்றரை வயசு தான் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நம்ம பத்திரமா நம்ம தான் வச்சுக்கணும். சரின்ட்டு நான் அனுப்பி விட்டுட்டேன் பூவாவை. அப்போவுமே கேட்டேன். நான் வந்து பக்கம் வந்துடுவேன், அவங்களுக்கு பே பேச தெரியாது. அதனால் புக்குனிக்கிட்ட வர சொல்லி நான் சொன்னேன் இந்த மாதிரி. சரின்னு பிள்ளை பக்கம்தான் அப்படின்னு அவளும் சொன்னான். வந்துடலாம் அப்படின்னு வர சொன்னான். சரின்ட்டுன்ட்டேன். அஞ்சரை மணி அப்புறம் ஆறு மணி ஆகிட்டு, ஆறு மணி ஆனதுக்கு கொஞ்சம் திக்கு திக்குன்னு ஆயிடுச்சு, இருட்டாயிட்டு. பூவாவை ஆறு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. பூவாவை காணுமே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அண்ணா அன்னைக்கு ஃபோன் பண்ணால் அண்ணி ஃபோன் எடுத்துகிட்டு போகல, வீட்டை விட்டு போயிட்டாங்க. அஞ்சரை மணி ஆறு மணி ஆறரை மணி ஆயிடுச்சு, வரல. அதுக்கப்புறம் எனக்கு அழுக வந்துருச்சு. எனக்கு எப்படி நான் கேட்குறது, யார்கிட்ட கேட்குறது, எப்போ வருவாங்கன்னு கூட தெரியல. அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆறரை மணி ஆயிடுச்சு, ஏழரை மணி ஆயிடுச்சு, எட்டரை மணி ஆயிடுச்சு, ஒம்பது மணிக்கு வந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப அழுதுட்டேன். என்னால் பேச முடியலை நிஜமாலுமே. அந்த பையன் கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க நான் அவங்க அவங்க நம்பராவது வாங்கிட்டு வந்து நம்ம பேசலாம் அப்படின்ட்டு புக்குனிக்கிட்ட போயிட்டு நம்பர் வாங்கிட்டேன். அம்மா பேசினா அம்மா பேசுகிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. எங்கே பூவான்னு கேட்டேன். பூவா வருவாங்க சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் பேசுகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறேன், என்னால் தமிழில் தான் பேசுகிற மாதிரி இருக்கு, புரியவும் மாட்டேங்குது அவங்களுக்கு. பூவா எங்கே எப்போ வரைக்கும் கூட்டிக்கிட்டு அவன் சாப்பிட்றது எட்டு மணிக்கு சாப்பிடுவான். சாப்பிட்ற டைமும் போயிருச்சு. பாருங்களேன் நேரத்தை பாருங்களேன். ஸ்வைன்ட்ட எப்படியுமே ஃபோன் பண்ணி எதுவாக இருந்தாலும் சொல்லி அதுக்கப்புறம் எது கேட்குறதா இருந்தாலும் சரி, எனக்கு ஏதாவது வேணுங்கிறாலும் சரி, அவன்கிட்ட ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து ஃபோன் வந்துட்டு போ ஸ்வைன் வந்துட்டு வேலைக்கு போயிட்டான்.
வேலைக்கு போனதுனால வந்துட்டு பேச முடியாமல் போயிடுச்சு. நைட்டு தான் வாங்கின்னு வருவோம், அதனால் அதுவும் முடியாமல் போயிடுச்சு. எனக்கு ரொம்ப சிக்கலாயிட்டு. எனக்கு ஆறரை மணி, ஏழரை மணி, எட்டரை மணி எனக்கு மனசு வீட்டுக்குள்ளேயே நான் இல்லை. என் கால் ரெண்டும் வெளியிலே தான் சுற்றிக்கிட்டே இருக்குது, வீட்டுக்குள்ளே போகவே இல்லை. போய் எப்படி போய் யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறது, யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம பேச முடியாது, என்னன்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் ஆச்சுன்ட்டு எனக்கு ரொம்ப யோசனை ஆயிடுச்சு. எனக்கு எனக்கு ஏன் பயப்படுறேன்னா, பூவா வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் தான் எந்த ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் கொஞ்ச நேரம் தான் இருப்பான். அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு கீழே விட்டுறணும். ஃப்ரீயாக ஓடிட்டே இருப்பான், நடந்துகிட்டே இருப்பான். அவனை வந்துட்டு பிடிக்கவே முடியாது. எதுலையாவது ஏறுவான், இறங்குவான், அப்படியே தான் இருப்பான். கூடையே தான் பிடிச்சிட்டு கூடையே தான் நிற்கணும். ஒரு ஆள் அப்படி தான் இருப்பான். அப்படியே அவங்க இருக்க முடியுமா? அவங்க அவங்க குக்குடிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு லைனில் நிற்கிறாங்களாம் அரிசி வாங்க அரிசி வாங்குறதுக்கு அப்படிங்கிறா. அப்படின்னா பூவா எப்படி வச்சுட்டு இருந்திருப்பாங்க? அவன் கீழே கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டான். என்ன பண்ணாங்கன்னே தெரியலை. உண்மையிலேயே எனக்கு அன்றைக்கி நான் ரொம்ப அழுதுட்டேன். அதுலேருந்து நான் ரொம்ப முடிவு பண்ணிட்டேன், நம்ம பூவா நம்ம யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு. தெரியாத இனிமேல் எனக்கு இந்த ஊரில் பழக்கமே இல்லை. நான் வந்து எனக்கு மேரேஜ் ஆகி மூ மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷமாக இருந்தாலும் நான் வந்துட்டு ஆறு மாதம் இருப்பேன், அம்மா வீட்டுக்கு போடுவேன். ஆறு மாதம் இருப்பேன். அப்படி தான் அந்த ஆறு மாதத்துல வந்துட்டு பேசுகிறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு கற்றுக்கிடுவேன். அது நம்ம அம்மா வீட்டுக்கு போனதுல சுத்தமாக மறந்துடுவேன். திரும்ப எனக்கு புதுசாக பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த டைம் வரும்போது எனக்கு புதுசாக தான் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு எனக்கு பேசவும் தெரியலை. பேசுகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புரிய மாட்டேங்குது எனக்கு. அவங்க சொல்கிறது எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு அன்றைக்கி நைட்டு நான் அவ்வளோ அழுவ அழுதுட்டு இருந்தேன். பூவா பூவா பூவான்ட்டு மூணு மணி நேரம், அஞ்சரை ஆறு மூணு மணி நேரம் கரெக்டாக மூணு மணி நேரம் அவனை விட்டு நான் பிரிஞ்சதே இல்லை. விட்டுட்டு போவேன், அண்ணிட்ட ஒரு நம்பிக்கையில் விட்டுட்டு போவேன். அன்றைக்கி கூட ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் இந்த மாதிரி வயலுக்கு போயிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒன் ஹவர் ரெண்டு ஹவர். அது வந்துட்டு பகல் டைம், இது வந்து நைட் டைம். நைட் டைம்லேருந்து எனக்கு அவன் அதுக்கு மேலே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நான் தண்ணி அவனுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா இங்கே இங்கே உள்ளே வந்து அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. மழை காலம் தான் பேரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹீட்டாக இருக்குது, அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருக்குது இங்கே உள்ள இடமெல்லாம். அதனால அவனுக்கு தண்ணி வந்து கொடுத்துட்டே இருப்போம். உடம்பு பாடி ரொம்ப ஹீட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது அவனை பற்றி நான் அப்படியே பண்ணிகிட்டே இருப்பேன். அவன் இல்லைங்கும்போது எனக்கு உண்மையில் நான் நான் நடந்து போயிடலாமான்ட்டு தோணுச்சு எனக்கு. ரேஷன் கார்டு எங்கே இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் தோனி வந்துச்சு, ஒரு எட்டரை மணிக்கு வந்துச்சு. அதுக்கிட்ட ரொம்ப கேட்டேன். இல்லை வண்டி வந்து அந்த நம்ம வண்டியை தான் எடுத்துகிட்டு போனாங்க, போகிறதுக்கு வண்டி இல்லைன்னுருச்சு. நான் சொன்னேன் சைக்கிள்லையாவது எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வா, அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன் நான். இல்லை வந்துக்கிட்டு ஃபோன் அடித்து கேட்டதுக்கு இல்லை வந்துக்கிட்டு இருக்கிறாங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கெல்லாம் வரவே மாட்றாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நான் இப்படி கோவமாக இருக்கிறேன் அழுகிறேங்கிறது வந் வர்றாங்க பூவா தூக்கிட்டு ஒரு ஃபீலிங்ஸே இல்லை. ஆனால் பூவா எந்த நிலைமையில இருந்தான்னு தெரியல. ஆனால் வந்தோடனே என்கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டான் அம்மா அம்மான்னுட்டு.
எனக்கு உண்மையில எனக்கு அதுலேருந்து நான் வந்துட்டு பூவா நான் இனிமேல் யாருக்கிட்டையுமே நான் கொடுக்குறதா இல்லை. நான் வந்துட்டு கொடுக்காம நான் வச்சுட்டு இருந்தாலும் ஏதாவது சொல்லுவாங்க, பூவா வச்சு ரூமுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறா, வெளியில் விட மாட்டேங்கிறா அப்படின்னு. நம்ம வந்துட்டு எது சொ புரி நம்ம சொல்கிறது புரிகிற மாதிரி இருக்கணும் அவங்களுக்கு. ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துருவாங்க. உண்மையை சொல்ல போனால் ரெண்டு நாளாக பூவாவுக்கு வந்து வயிறு சரியில்லை, லூஸ் மோஷன் மாதிரி போயிட்டே இருக்கு. ஆனால் என்ன கொடுத்தாங்க என்ன சாப்பிட்டான்னு தெரியல. இருந்தாலுமே நான் வந்துட்டு இந்த விஷயத்துல நான் பயந்து பயந்து நான் பூவாவை நான் வளர்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் ஈஸியாக இவங்க ஏதாவது கொடுத்து ஏதாவது பண்ணிடுறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாகுது. என்ன கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னு நம்ம நான் தமிழில் தான் நான் பேசுவேன், எப்படி பேசுறது சொல்லுது. எனக்கு தனியாக இருந்தால் நான் வந்துட்டு எப்படியே நான் இருந்துக்குவேன், அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். வந்து பூவா வச்சுட்டு என்னால் உண்மையில அட்ஜஸ்ட் பண்ண முடியலை. அடுத்து வந்துட்டு எனக்கு என்னால் பேசுகிறது என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியலை. என்னை கேட்டால் நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். இங்கே மொழி தெரியாமல் நம்மளால் அதை வந்துட்டு கடந்து வர்றது எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. எனக்கு உண்மையில் பூவா விஷயத்தில் வந்துட்டு எனக்கு ரெண்டு நாளாக எனக்கு மனசு சரியில்லை. இன்றைக்கி கூட பாருங்களேன், பூவா தூக்கிட்டு போனாங்க. தூக்க வேண்டான்னு சொன்னாலும் ஏதாவது தப்பாக என்ன ஏதாவது சொல்லுவாங்க, பேசுவாங்க. ஆனால் யார் குழந்தையுமே பச்சை குழந்தைய வந்துட்டு இங்கே யாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. ரொம்ப சின்ன பிள்ளை இல்லை, திஷ்டி போடும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது பக்கத்துலலாம் குழந்தைங்க இருக்குது, பச்சை குழந்தைங்க, அதெல்லாம் நம்ம வீட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, திஷ்டி போடும். ஆனால் எங்கள் பூவாவை நான் அப்படி நினைக்கவே இல்லை, ம் அப்படி நினைக்கவும் இல்லை. இருந்தாலுமே எனக்கு என்ன பயன்னா எனக்கு அவங்க அதுமாரி நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு தான் நான் கஷ்டப்பட்டு சரி போனால் போகட்டும் பூவா அப்படின்னு நினச்சிக்குவேன். எனக்கு என்ன பயன்னா ஏதாவது கொடுத்துட்றாங்க சாப்பிட்றதுக்கு. நான் எல்லாமே நான் பூவாவுக்கு நான் கொடுக்க மாட்டேன். அவங்க பெரிய பிள்ளைனே நினைக்கிறாங்க பூவாவை கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி கூட பச்சை தண்ணி கொடுத்துருக்காங்க. சட்டை ஃபுல்லாக நனைஞ்சு வரான். பச்சை தண்ணியே கொடுத்ததில்ல. சளி பிடிச்சிருச்சுன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் இருந்ததுன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் தாராளமாக கொடுக்கலாம், தாராளமாக எது பண்ணினாலும் பார்த்துக்கலாம். இப்படி இருக்கிற சுச்சுவேஷனை நம்ம எப்படின்னா, அதனால நான் பூவா நான் விடுறதா இல்லை, நானே என் கண்ட்ரோலில் நானே வச்சுக்கணும். அதனால தான் நான் வந்துட்டு நிஜமாக சொல்கிறேன், நான் வந்துட்டு எனக்கு வீடியோவே நான் எடுக்கலை. நான் பாட்டுக்கு பூவா பார்த்துட்டு தான் இருந்தேன். அதையும் மீறி இன்றைக்கி பூவா வாங்கிட்டு போனாங்க. ஆனால் எங்கள் அண் இந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வர்றோம். என்ன சொல்கிறது சொல்கிற மாதிரி இல்லை. கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துரு. சரி ஓகே. அது எனக்கு இன்றைக்கி ரெண்டு நாளாக ரெண்டு கஷ்டமான உள்ள நாள் ஒன்று வந்துருச்சு. அடுத்து சந்தோஷமாக இருந்த காலை காலையில் உள்ள நியூஸ் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அடுத்து என்ன இன்னொரு விஷயம்னாக்க, நான் வந்துட்டு சுத் நான் தமிழில் தான் எப்பயுமே த எதனால் கேட்டாங்கன்னு தெரியலை, உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதா வராதா அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு வந்து இங்கிலீஷ் படிக்க தெரியாது வராதுன்னு இல்லை, நான் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலுமே எதனால் கேட்டாங்கன்னு தெரில. நான் தமிழில் வந்துட்டு எப்பயுமே எனக்கு தமிழ்ல வந்துட்டு you video வந்துட்டு தமிழில் தான் நான் அழகாக நான் வைப்பேன். எனக்கு தமிழில் வைக்கிறதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாம் யாருமே இங்கிலீஷ் யூஸ் பண்ணுறதே கிடையாது, அது தெரிய மாட்டேங்குது. இங்கிலீஷில் பேசுகிறதும் சரி, யூஸ் பண்ணுறப்ப அப்போ இப்போ படிக்கிறதா இருந்தாலும் சரி, எழுதுறதா இருந்தாலும் சரி, இப்போ யாருமே வந்துட்டு இங்கிலீஷ் யூஸ் பண்ணுறதில்ல. அதெல்லாம் அந்த காலம் போயிருச்சு. இப்போ சுத்த தமிழில் தான் பேசுகிறது இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு நிறைய நான் நிறைய நான் பார்த்துருக்கேன். நம்ம ஒரு வீடியோஸ் பார்க்குறதா இருந்தாலும் நான் மேக்ஸிமம் இந்த கமெண்ட்டை தான் நான் படித்து பார்ப்பேன். எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலுமே சரி, அந்த கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அருமை எல்லாருமே தமிழில் தான் கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு அதை பார்த்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவ்வளோ அழகாக தமிழில் தான் கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற இதில் வந்துட்டு இங்கிலீஷ் யூஸ் பண்ணிக்கிட்டு அது த சுத்தமான நம்ம தமிழை வச்சுட்டு அதில் இங்கிலீஷுங்கிற ஒரு கலப்படத்தை கலக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நானே கொஞ்சம் நல்ல சுத்தமாக சுத்தமாக தமிழில் பேசணும்னு எனக்கு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இருந்தாலுமே எனக்கெல்லாம் அந்தளவுக்கு எனக்கு பேச வராது, வரலை. இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு நான் பே பேசுகிறேன். அதுக்கான இங்கிலீஷ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த செந்தமிழ்னு சொல்லுவாங்களே, எனக்கு அந்த மாரி பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். செந்தமிழில் பேசுகிறது எனக்கு ம் அந்த அளவுக்கு எனக்கு பேச வராது நமக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன விஷயம்னாக்கா, நான் இப்போ எல்லாம் தமிழை இங்கிலீஷை யூஸ் பண்ணுறதே கிடையாது. உண்மையில நம்ம தமிழை யாரும் மறக்கலை, நல்லா வளர்ந்துட்டு தான் வருது. உண்மையை சொல்லப்போனால் இன் காலம் மாற மாற நமக்கு வந்துட்டு லாங்குவேஜ் மாறிடுமோ அப்படின்னு கூட நினைக்க தோணுச்சு எனக்கு. உண்மையில் அதெல்லாம் மாறவே மாறல. தமிழ் என்றைக்கும் மறையவும் மறையாது, மாறவும் மாறாது, என்றைக்குமே வளர்ந்துட்டு தான் இருக்கும் தமிழ். உண்மையை சொல்லப்போனால் ஒரு பஸ்ஸில் நான் எல்லா பஸ்லையுமே பார்ப்பேன், தமிழ் மட்டும் எப்போயுமே ஒரு பஸ்ஸிலோட பேர் ஊர் பேர் போட்டிருப்பாங்களா, அது எல்லாமே சுத்த தமிழில் தான் போட்டிருக்கு. இங்கிலீஷ் வார்த்தையே இதில் கிடையாது. ஒரு கடை தெருக்கு போனோம்னா கடையில் கூட தமிழ் சுத்த தமிழ் தான் எழுதியிருக்கு. எல்லாமே தமிழ், தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ் தான். ஆனால் வந்து கொஞ்சமாக படிச்சிருக்காங்க பாருங்களேன், அவங்க வந்துட்டு தான் கொ இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இது நிறைய படிப்பெல்லாம் படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க வந்துட்டு த சுத்த தமிழில் பேசுவாங்க அழகாக. எது எழுதுறதா இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறதா இருந்தாலும் சுத்த தமிழ். நான் நிறைய நிறைய பேரையும் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி இந்த இந்த விஷயத்தில் நிறைய பேரையும் நான் பார்த்துருக்குறேன். இதில் யாரையும் நான் குறை சொல்லலை, சொல்கிறேன் பொதுவாக. இங்கிலீஷை யாரையும் எனக்கு இதை யூஸ் பண்ணுறது இப்போ எனக்கு வந்துட்டு உண்மையில இந்த ப எழுதுறதா சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்காக எனக்கு இங்கிலீஷ் தெரியலைன்னு நினைக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஃபுல்லாகவெல்லாம் தெரியாது. ஓரளவுக்கு தான் நான் பேசுவேன், ஓரளவுக்கு தான் எழுதுவேன். இருந்தாலுமே அந்த சுத்த தமிழுக்கு நமக்கு வந்துட்டு மதிப்பு கொடுங்க. எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு உண்மையில். இங்கே ஏன் என்ன என் நிலமை பார்த்தீங்கன்னா எனக்கு எது பிடிக்குமோ அது எனக்கு வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு அந்த அளவுக்கு நான் ஆர்வமாக இருக்கும்.
ஆனால் வந்துட்டு எனக்கு வந்தது பாருங்களேன் எப்படின்ட்டு, ஒடிசாவுக்கு வேறு மொழியில் வந்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஒரி ஒரியா பேசுகிற மாதிரி ஆகிட்டு தமிழை மறக்கிறது மாதிரி ஆகிட்டு. இருந்தாலுமே நான் தமிழை மறக்க மாட்டேன், தமிழை தான் பேசுவேன். இவங்களுக்கும் ஓரளவுக்கு என்னால், நான் எதுக்கு நான் அவங்க மொழியை நான் மட்டும் கற்றுக்கணும், இவங்களும் பேசட்டும் கற்றுக்கட்டும். நான் இப்போ தமிழில் பேசுகிறதுனால தான் அவங்க வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு சாப்பாடு வேணும் தமிழை சொன்னாலும் அவங்க வந்து சரி சாப்பாடு தான் கேட்குறாங்க. அப்போ ஓரளவுக்கு இவங்க தமிழே இவங்களும் பேசிக்கிட்டு, நம்ம மட்டும் பேசணும்னு கிடையாது. இங்கே பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்குமே சரி, நான் த எனக்கு அங்கே அந்த மொழியும் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். அதே மாதிரி இவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. நான் இதுக்கு இது எனக்கு வேணும், இது இப்படி பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கும் புரியுது. இருந்தாலுமே பூவா வந்துட்டு தமிழ் பேச மாட்டேங்கிறான். நான் அப்போ நான் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூட தான் இருக்கிறான். இருந்தாலுமே அவன் வந்து தமிழ் பேச மாட்டேறான். அது எதனாலன்னு எனக்கு தெரியலை. அம்மான்னு சொல்ல மாட்டேங்கிறான், அப் அப்பாங்கிறான். எனக்கு ரொம்ப மனசு வேதனையாகுது. அவங்களுள்ள மொழியை தான் பேசுகிறான், அவங்களுக்கு தான் அவன் அவன் பேசுகிறது அவங்களுக்கு தான் புரியுது. சத்தியமாக எனக்கு புரிய மாட்டேங்குது பூவா பேசுகிறது. அவங்க பேசுகிறதுக்கு அப்படியே அவன் அவன் ரியாக்ட் பண்ணுறான். ஆனால் எனக்கு வந்துட்டு நிஜமாலுமே நான் பேசுகிறது அவனுக்கு புரிய, நான் பேசுகிறதுனா இங்கே வா போ உட்காரு தூங்கு அந்த மாதிரின்னா அவன் அழகாக வந்துட்டு பண்ணுறான். ஆனால் பேச தான் மாட்டேங்கிறான். அதேமாரி வந்துட்டு அவங்க சொல்கிறதுக்கும் அதே மாதிரியே பண்ணுறான். ஆனால் ஏன்னு தெரியல. நான் வந்துட்டு கட இது வந்து கடவுளால் மட்டும்தான் முடியும், என்னால் முடியாது. எனக்கு பிள்ளைங்களாம் வந்துட்டு ஒரு சில பொறப்பு அப்படி இரு சொல்கிறானே தவிர பேச மாட்டேங்கிறான். அதனால நான் வந்து நம்ம தமிழ் கடவுள் இருக்கிறார்ல முருகர், எனக்கு அவர்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். அவர் நான் பிறந்து பூவாவுக்கு மூணு மாதம் நாலு மாதத்துல நான் ஊரில் இருக்கும் போதே எங்கள் ஊர் முருகன் கோயிலில் வந்துட்டு நான் பூவாவுக்கு தத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். பூவாவே எனக்கு தெரியாது, எனக்கு பூவா எனக்கு தமிழ், எனக்கு பூவா தமிழை நல்லா பேசணும். நான் எப்படியா இருந்தாலும் தமிழை மறக்க ஒடிய ஒரே பேசணும் தான், இருந்தாலும் தமிழை மறந்துடக்கூடாது. தமிழ் பேசணும் பூவா, நல்லா பேசணும் பூவா, தமிழ் நல்லா பேசணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகனுக்கு நான் வேண்டியிருக்கிறேன். மொட்டை கூட போடணும் பூவாவுக்கு. நான் அந்த மாரி நான் வேண்டியிருக்கிறேன். முருகன்கிட்ட மட்டும்தான் இதை நான் வேண்டியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு பூவா இப்போ பேசலைனாலும் பிறகு தமிழ் கண்டிப்பாக பேசுவான் எனக்கு. ஆனால் அது ஒரு குறையாக தான் எனக்கு இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு இங்கு எனக்குன்னு பேசி பழகிறதுக்கு வந்து பூவா மட்டும்தான். அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்து ஏதாவது அவன் கூட நான் பேசிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான், மற்றபடி இங்கே யாருக்கிட்டையும் நான் பேச முடியாது. எனக்கு தெரியும். இங்கே பாருங்களேன், ஒன்று தெரியுமா, தமிழ் எழுத்து மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அது எவ்வளோ இருக்குது. ஆனால் ஒடியா எழுத்து எவ்வளோ தெரியுமா இருக்குது? சாதாரண நாற்பத்தி ஒம்பது எழுத்து தான் ஒடியாவோட எழுத்து நான் கேட்டேன். இருந்தாலும் இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு கஷ்டம், அது ஈஸியாக இருக்குது. இந்த நாற்பத்தி ஒம்பது எழுத்து நம்ம அந்த அதை சேர்த்து நமக்கு ஒரு வார்த்தையை உருவாக்கி அதை நம்ம பேசுகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒடியா கற்றுக்கவே முடியலை என்னால். அது கற்றுக்க முடியலையே, என்னால் புரிஞ்சுக்க முடியலையே, எனக்கு விருப்பம் இல்லையான்னு எனக்கு உண்மையில புரியலை. இந்த ஊரில் இந்த ஊர் பேச்சு வந்து நான் வந்து கரெக்டாக பேசலை, தப்பு தப்பாக தான் நான் பேசுகிறேன். எனக்கே தெரியுது நான் தப்பு தப்பாக பேசுகிறேன்னு. அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க நான் தப்பாக பேசுகிறேன்னு, அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் ஒன்றும் கரெக்டாகலாம் பேச கிடையாது.
போக போக நானும் ஒரே நல்லா பேசணும் தான், பேசி கொஞ்சம் பழகணும். ஏன்னா இவங்கள்ட்ட என்னால் பேசாமல் என்னால் எதுவும் புரிய மாட்டேங்குது. வீட்டில் நிறைய எல்லார் வீட்லேயும் நடக்கிற பிரச்சனை தான் இங்கேயும் எங்கள் வீட்லேயும் ஓடிட்டுருக்கும். இருந்தாலும் அது எனக்கு அது தெரிய மாட்டேங்குது, என்ன சண்டை நடக்குது, என்ன பேசிக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க. எனக்கு அது போதும். சரி, ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு சரி இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.